வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா, ராமேஸ்வரம் தீவில் பிரம்மாண்டமாக உருவாக்கிட்டு இருக்கிற ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம ஃப்ரண்ட்டு, சைடு, அதுக்கப்புறம் பழைய ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதனால வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பார்த்தா தான் எந்தெந்த வேலைகள் முடிஞ்சிருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் மெயின் ரோடு, அதாவது ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனை கனெக்ட் பண்ணுறதுக்கான மெயின் ரோடு. எப்போதுமே இந்த ரூட் வழியே தான் எல்லாமே வரும். இப்போ நீங்கள் வந்து ராமநாத சுவாமி கோவிலுக்கு வர்றீங்க, ஸோ அங்கே இருந்து ஏதாவது ஒரு ஆட்டோவில் வர்றீங்க, இல்லை கவர்மெண்ட் பஸ் எதில் வந்தாலும் இந்த ரூட் வழியே தான் வரும். இந்த மெயின் ரோடு வழியே வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ். முன்னாடி இதான் இருந்துச்சு, பட் வந்து இந்த கட்டடங்கள்லாம் கட்டாமல் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போது இதெல்லாமே புதுசாக வந்திருக்கிற ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ முன்னாடி இருந்து தான் நம்ம கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடியும் நம்ம வீடியோஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ என்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, இப்போ என்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்களே வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ அங்கே இருந்து லேசாக முன்னாடி வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அதோட ஃப்ரண்ட் வியூ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்குறவங்க ரொம்ப பேர், ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட்டுமே கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் இப்போதைக்கு பழைய ஸ்டேஷனே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையுமே நான் வந்து கவர் பண்ணியிருக்கோம். அக்டோபர் 1ஆம் தேதி ட்ரெயின் ஓடிரும் அப்படின்னு சொல்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்து பழைய ஸ்டேஷனும் முடிஞ்ச நாள் வீடியோ எடுத்திருக்கோம். பட் அங்கே வேலைகள் நடக்கிறத பார்த்தா அக்டோபர் 1ஆம் தேதி உள்ள ட்ரெயின் வருமா அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்குது வேலைகள். உள்ளே எவ்வளவு டிஃபிகல்ட்டான ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெரியலை. நம்ம ஜஸ்ட் வெளியில இருந்து தான் பார்க்குறோம். ஏன்னா இங்கே செக்யூரிட்டி இஷ்யூ இருக்குது, உள்ளே போயெல்லாம் நம்ம கவரேஜ் எடுக்க முடியாது. ஸோ வெளியில் இருந்து மட்டும்தான் என்ன கண்டிஷனில் இருக்குது, என்னென்ன வேலைகள் போகுது அப்படின்னு சொல்கிறத மட்டும்தான் உங்களுக்கு காட்ட முடியுமே தவிர உள்ளே போய் ப்ராப்பராக எடுக்க முடியலை. இன்கேஸ் எடுக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அடுத்த வீடியோக்களில் இன்னுமே ரொம்ப தெளிவாக கொடுக்கலாம். இப்போ நான் அங்கேருந்து உங்களுக்கு காட்டினேன், அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்து காட்டியாச்சா. இப்போது அங்கே போய் இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்னா, ஸோ அங்கே போய் உங்களுக்கு வந்து ராமேஸ்வரம் ஸ்டேஷன் எப்படி இருக்குது, ஏன்னா அந்த இடங்கள்ல ட்ரெயின் எல்லாம் கழுவுறதுக்கான ஒரு ட்ராக் தனியாக இருக்கும். ஸோ அங்கே போய் நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நான் வந்து காட்டுறேன். ஸோ அந்த பிளேஸில் இருந்தால் இப்போ இவ்வளோ நேரம் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருந்தேன் ஸ்டேஷனோட அந்த ஃப்ரண்ட் வியூ எல்லாத்தையும். இப்போது இங்கே இருந்து ஜஸ்ட் இந்த இடங்கள்ல மேலே ஏறி சைடில் இருந்து பார்க்கும்போது எத்தனை பில்டிங்ஸ் வந்து கிளம்பி இருக்குது, ஏதாவது புதுசாக இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு ப்ராப்பராகவே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம். இந்த ராமேஸ்வரம் ஸ்டேஷன்னு சொல்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டேஷன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த கடந்த ஒரு 7-8 வருஷமாக ராமேஸ்வரத்துக்கு வர்ற சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை ஹெவியாக இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ இந்த பில்டிங் தான் நம்ம இப்போ பார்த்தோம், முன்னாடியும் சரி சைட்லேயும் சரி. அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடுமே தனியாகவே பில்டிங் கிளம்பிக்கிறது. ஏன்னா ஃப்ரண்டில் வந்து ரொம்ப இடம் இருந்துச்சு. பழைய ஸ்டேஷனோட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஃப்ரண்டில் ரொம்ப இடம் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ஆக்குப்பை ஆகுது.
அந்த இடத்த ஃபுல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடங்கள்ல தான் வந்து பில்டிங்ஸே கிளம்பி வருது. நீங்கள் வந்து அனிமேஷன் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி வரும் அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து டிவி டவர், பொதிகையோட டிவி டவர். அதை செப்பரேட்டாக நான் ஒரு நாள் உங்களுக்கு வந்து வீடியோ தரேன். அதுவுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ முன்னாடி இருக்கிற பில்டிங் பார்த்தீங்க, இது வந்து சைடில் இருக்கிற பில்டிங். ஓகேங்களா? ஸோ இந்த பில்டிங்குமே ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட சேர்ந்தது தான். இன்னுமே நான் முன்னாடி போயுமே உங்களுக்கு வந்து தெளிவாக காட்டுறேன். ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனோட வீடியோஸ் எடுப்போம், பழைய ரயில்வே ஸ்டேஷனோட வீடியோஸ். ஸோ அங்கே இருந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இந்த பில்டிங்ஸ் எல்லாமே இன்கம்ப்ளீட்டடாக தான் இருக்குது. இப்போதைக்கு ட்ரெயின் ஓடுனாலும் இது ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இன்னுமே இங்கே வேலைகள் முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகலாம். என்னோட கணிப்புப்படி கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் ஒரு 6லேருந்து ஒரு 10 மாதமாவது ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடையில முடிகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேங்களா? இப்போதைக்கு பில்டிங் ஓப்பன் பண்ணி நார்மலாக ட்ரெயின் வந்தாலும் சரி, அதுக்கு தனியாக வேறு வழியை வச்சு தான் பேசஞ்சர்ஸை வெளியே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இந்த ரூட் வழியை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா இன்னும் அக்டோபர் 1க்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது, இன்னும் ஒரு 20 நாள் தான் இருக்குது. 20 நாளுக்குள்ளே இங்கெல்லாம் வேலைகள் முடிக்கிற ஒரு சாத்தியக்கூறு கிடையாது. ஓகேங்களா? நான் போய் நேரில் பார்த்த வரைய அவ்வளோ வேலைகள் வந்து இருக்குது இன்னுமே பெண்டிங்காக. நம்ம லாஸ்ட்டு எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இந்த பில்டிங் இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் எவ்வளோ வேலைகள் இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நான் காட்டினது வந்து ராமேஸ்வரம் பழைய ரயில்வே ஸ்டேஷன். அங்கேயுமே நான் போய் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அங்கேயுமே என்னென்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்தாவே தெரியும். ஏன்னா பழைய ரயில்வே ஸ்டேஷனையும் உடச்சி வேலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே வேலைகள் வந்து எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையுமே நம்ம வெளியில இருந்தால் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? உள்ளே போய் நம்மளால் எடுக்க முடியலை. ஜஸ்ட் என்ட்ரன்ஸில் இருந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி எல்லாத்தையுமே காட்டுறேன். என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு, எங்கெங்கே உடஞ்சி கிடக்குது, என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு பிளாட்ஃபார்மில் இருந்து அதுக்கப்புறம் தண்டவாளங்களை வந்து சீரமைக்கிற பணி எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே ஒரு ட்ரெயின் வர்றதுக்கான ஒரு சாத்தியக்கூறே இல்லாத மாதிரி தெரியுது இந்த இடங்கள்ல. அவ்வளோ வேலைகள் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இது எல்லாமே பொது ஸ்டேஷன் தான். இப்போ நமக்கு வந்து முன்னாடி நான் காட்டினேன், அதுக்கப்புறம் சைடில் காட்டினேன். இப்போ பக்கத்தில் இருந்து உங்களுக்கு இங்கே என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுதுங்களா? ஸோ 20 நாளில் இதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன், பழைய ஸ்டேஷன் வரைய தான் வர வாய்ப்பு இருக்குது. வந்துட்டு இது வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து நம்ம கொண்டு வரலாம். ஓகேங்களா? இது உடனே பழைய ரயில்வே ஸ்டேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதோ அப்போவுமே இதையும் ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிற ஐடியாவில் இருந்தால் விட்டுருங்க. ஏன்னா இது ரெடி ஆகிறதுக்கு இன்னும் லேட்டாகவே ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த பழைய ஸ்டேஷனுமே சரி, அந்த தெரியுதுங்களா? ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் எல்லாமே உடஞ்சி தான் இருக்குது. அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ராக் எல்லாத்தையும் சீரமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைகளை கண்டினியூவாக இந்த வீடியோவை அப்படியே தொடர்ந்து பாருங்கள்.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவையில்லை, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ எங்கெங்கே வேலைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னும் பிளாட்ஃபார்ம் உடஞ்சே தான் இருக்குது, உடச்சதோடு அப்படியே வச்சுருக்காங்க, அதை வந்து இன்னும் சீரமைப்பு பணி வந்து பண்ணலை. நம்ம லாஸ்ட்டாக வரும்போதும் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து உடஞ்சி தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோ போட்டு ஒரு மாதமாவது இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப பேர் வீடியோ கேட்டனால நம்ம வந்து இன்றைக்கி கொடுத்தாச்சு. தெரியுதுங்களா? டிராக்டர் இருந்து உடைக்கிறதா இருக்கட்டும், வேலைகளாக இருக்கட்டும், கண்டினியூவாக நடந்துக்கிட்டு இருக்குது. பட் பார்ப்போம், இன்னும் ஒரு 20 நாள் இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது அப்டேட் கிடச்சிச்சின்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாளைக்குள்ளே நான் இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். அப்போ என்ன கண்டிஷனில் இருக்குது, இன்னும் உள்ளே போய் எடுக்க முடிஞ்சுன்னா நான் எடுத்து உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட அப்டேட் வந்து ரொம்ப பேர் எதிர்பார்த்து கேட்குறீங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா?